இது காட், இது வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய சேனல். அவர் தான் ஆரம்பிச்சார். இது மனுஷனால் ஆரம்பிக்கப்பட்டது அல்ல.
இன்னைக்கு இருக்கிற பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். ஆகவே இந்த தேர்தலிலேயும் தேவன் மறுபடியும் அவர்களை பயன்படுத்த விருப்பமுள்ளவராயிருக்கிறார்.
மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி மாற்றத்தை நான் கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார்.
மோகன் சி லாசரஸ் ஒரு கள்ளப்போதகர். இதே போன்ற கள்ளப்போதகர்கள் எல்லாம் ரட்சிக்கப்படாதவர்கள் என்று சொல்லி நான் சொல்லி இருக்கும்போது ஒருவர் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அது எப்படி நீ நியாயந்திருக்கலாம், மோகன் சி லாசரஸ் ரட்சிக்கப்படாதவர் என்று எப்படி சொல்லலாம் என்றெல்லாம் பொங்கி இருந்தார்.
அது அதே போல தான் இப்போ மோகன் சி லாசரஸுமே வந்து கூறுவார்கள், இவங்களாம் முதல்ல ரட்சிக்கப்படலை அப்படின்னு வந்து இவங்க வந்து சொல்லுவாங்க. அது மோகன் சி லாசரஸுக்கும் கடவுளுக்கும் உள்ள பர்சனல் காரியம், அதில் போய் நீங்கள் ஏன்ப்பா தலையிடுறீங்க? இவங்களே வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துக்கிடுவார்கள். ஆனால்
ஆகவே மோகன் சி லாசரஸ் மட்டுமல்ல, அதை போன்ற கள்ளப்போதகர்கள் யாருமே ரட்சிக்கப்படாதவர்கள், அவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல என்கின்ற ஆதாரத்தை இன்றைக்கு பார்க்க போகிறோம். பேதுரு தன்னுடைய இரண்டாம் நிருபத்திலே கள்ளப்போதகர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார். அதை குறித்து நாம் பார்க்குவோம். ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் முதலிருந்தே வாசிக்கிறேன். கள்ள தீர்க்கதரிசிகள் ஜனங்களுக்குள்ள இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அப்போ கள்ளப்போதகர்களை குறித்து பேதுரு என்ன சொல்லுகிறார்? அவர்கள் தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலிக்கிறவர்கள் என்று சொல்லி, ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன் தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலிக்க மாட்டான், தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுவான். ஏற்றுக்கொண்டு நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லி தங்களை ஒப்பு கொடுத்து ரட்சிக்கப்படுவார்கள். ரட்சிக்கப்படும் போது நடக்கிறது என்ன? நாம் அவருக்கு அடிமையாக நம்மை ஒப்பு கொடுக்கிறோம். ஆனால் இந்த ரட்சிக்கப்படாதவர்கள் உங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அதாவது ஆண்டவர் இந்த அனைத்துலக மக்களின் பாவங்களுக்காக மரித்தார். ஆண்டவர் அனைத்துலக மக்களுக்காகவும் கிரயத்தை செலுத்தி விட்டார். ஆனால் இதை யார் ஒருவர் ஏற்றுக்கொள்ளுகிறாரோ, ஆண்டவர் எனக்காக த கிரயப்படுத்தி விட்டார் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே சரணாகதி ஆகிறார்களோ அவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டவர்கள். இந்த எனக்காக கிரயத்தை கொடுத்து விட்டார் என்கிறதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் மறுதலிக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் ரட்சிக்கப்படாதவர்களாக மாறியிருக்கிறார், ரட்சிக்கப்படாதவர்களாகவே தொடர்கிறார்கள். அந்த அடிப்படையிலே கள்ளப்போதகர்கள், இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? கள்ளப்போதகர்களை குறித்து பேதுரு என்ன சொல்லுகிறார்? அவர்கள் கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலிக்கிறார்கள். ஆகவே அவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். இப்போ அப்போ பேதுரு என்ன சொல்லுகிறார்? இந்த மோகன் சி லாசரஸ், பால் தினகரன் மூலமாக அநேக மக்கள் அவர்களை பின்பற்றி போகிறார்கள், அநேக மக்கள் பின்பற்றுகிறார்கள். அப்போ கள்ளப்போதகர்களை தான் அதிக மக்கள் பின்பற்றுகிறார்கள். இவர்கள் நிமித்தமாகத்தான் இன்றைக்கு கிறிஸ்தவம் தூஷிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு நல்ல போதனை செய்கிறவர்கள் மூலமாக இன்றைக்கு கிறிஸ்தவ மார்க்கம் தூஷிக்கப்படுகிறதா? இல்லை. இன்றைக்கு செக்குலர் சேனல்களிலே சில சினிமாக்களிலே கிறிஸ்தவத்தை கேவலப்படுத்தும் விதமாக காட்சி வைக்கிறார்கள் அல்லவா? யார் நிமித்தம் நடக்கிறது? இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் செய்கிற அந்த கூத்துக்களைத்தான் அவர்கள் அங்கே நக்கல் அடிக்கிறார்கள். அது நிமித்தம் தான் கிறிஸ்தவத்தையே தூஷிக்கிறார்கள். இவர்கள் பொருளாசையுள்ளவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்ளுவார்கள். பூர்வகாலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது. பேதுரு திட்டம் தெளிவாக சொல்லுகிறார், அவர்கள் தண்டனைக்குரியவர்கள். அவர்களுக்கான தண்டனை பூர்வகாலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. பூர்வகாலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது. அவர்களுக்கான அழிவு உறங்காமல் காத்து கொண்டிருக்கிறது. இது யாருக்கு? ரட்சிக்கப்பட்டவனுக்கு ஆண்டவர் தண்டனை கொண்டு சொல்லுகிறார்? இல்லை. வேதம் திட்டம் தெளிவாக சொல்கிறது, ரட்சிக்கப்பட்டவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ரட்சிக்கப்படுகிறவன் என்பது இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்று விசுவாசிக்கிறவன். விசுவாசிக்கிறவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே கள்ளப்போதர்களை குறித்து சொல்லும் போது அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை பூர்வகாலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது என்று சொல்லி பேதுரு சொல்லுகிறார். அதுக்கு உதாரணமாக பல காரியங்களை எல்லாம் பட்டியலிட்டு காட்டுகிறார். பழைய ஏற்பாட்டிலிருந்து பாவம் செய்த தூதர்களை ஆண்டவர் கண் தப்ப விடவில்லை. நோவா காலத்தில் உள்ள அவபக்தி உள்ள மக்களை ஆண்டவர் தப்ப விடவில்லை. சோதோம் கொமோராவில் உள்ளவர்களை ஆண்டவர் தப்ப விடவில்லை. இதெல்லாம் கடவுளை அறியாதவர்கள் அல்லது கடவுளுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவர்கள். அப்போ இப்படிப்பட்டவர்களை ஆண்டவர் தப்ப விடவில்லை. அதே போல இந்த கள்ளப்போதவர்களையும் ஆண்டவர் தப்ப விட மாட்டார். அவர்கள் அழிவது நிச்சயம், அவர்களுக்கு தண்டனை நிச்சயம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ இவர்கள் ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி வாழ்கிறவர்கள். இவர்கள் உங்களோடு விருந்துண்பவது போல இருப்பார்கள். ஆனால் அவர்கள் வஞ்சனைகளிலே உல்லாசமாக இருக்கிறவர்கள், உறுதியற்றவர்கள், விசுவாசமற்றவர்கள். அவர்களுடைய ஆத்துமாக்களை தந்திரமாய் பிடித்து பொருளாசைகளில் பழகின இருதயத்தை உடைய சாபத்தின் பிள்ளைகள். யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? இந்த மோகன் சி லாசரஸ், பால் தினகரன், ஜஸ்டின், பாலசேகர், எசேக்கியா பிரான்சிஸ், பெர்க்மான்ஸ் போன்ற இவர்களை குறித்து தான். இவர்கள் தான் இதை காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். பொருளாசைகளிலே பழகின சாபத்தின் பிள்ளைகளாக இருக்கிறார்கள். தங்களுடைய பொருளாசைக்காக உறுதியற்ற ஆத்துமாக்களை ஏமாற்றி பிழைக்கிறார்கள் அல்லவா? இப்போ இவர்கள் எப்படி ரட்சிக்கப்பட்டவர்கள்? பேதுரு சொல்லுகிறார்.
இவர்கள் சாபத்தின் பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள் அல்ல. இவர்கள் தேவனால் பிறந்தவர்கள் அல்ல, அதாவது ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல, மாறாக சாபத்தின் பிள்ளைகள்.
மட்டுமல்ல, இவர்களுக்கு சத்தியம் இவர்களுக்கு சத்தியம் தெரியும்.
சத்தியத்தை அறிந்தவர்கள் தான் இவர்கள். ஆனால் அறிந்தும் அந்த சத்தியத்திற்கு தங்களை ஒப்புக்கொடாமல், சத்தியத்தை விசுவாசிக்காமல், சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்தவர்கள். கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே இந்த உலகத்தின் அசுத்தத்திற்கு தப்பினார்கள். உலகத்தின் சில காரியங்களிலிருந்து விடுபட்டார்கள். ஒருவேளை குடிப்பழக்கமாக இருக்கலாம், சில பாவ பழக்கங்களிலிருந்து விடுதலை பெற்றிருக்கலாம். ஆனால் இதையே காரணமாக வைத்து மக்களை ஏமாற்றுவதற்காக பண ஆசை, பொருளாசைகளுக்குள்ளாக சிக்கி தங்களுடைய தண்டனையை கூட்டிக் கொள்ளுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து அறியவே அறியாமல் அவர்கள் மாண்டிருந்தால் கூட ஒரு தண்டனை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்து அதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் அதை வைத்து பிழைப்பு நடத்துகிறவர்களுக்கு அவர்களுடைய முன்னிலைமையிலே பின்னிலைமை கேடுள்ளதாக இருக்கும். இந்த மோகன் சி லாசரஸ், பால் தினகரன் அல்லது டி DGS DHINAKARAN இவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறியும் போது அவர் நல்ல போதகர் என்று சொல்லி சில பலவிதமான காரியங்களை விட்டிருக்கலாம். இந்த உலகத்தில் உள்ள கரப்ஷன், கலப்படங்களிலிருந்தெல்லாம் வெளி விடுபட்டு வெளியே வந்திருக்கலாம். ஆனால் இங்கே வந்த பின்பதாக சரியாக சுவிசேஷத்தை ஏற்று, சரியாக சுவிசேஷத்தை விசுவாசித்து விசுவாசத்தில் உறுதியாக நில்லாமல் இருந்ததினால் மறுபடியும் பண ஆசை, பொருளாசை என்கின்ற இச்சைகளுக்குள்ளாக சிக்கப்பட்டு அது நிமித்தம் அநேக மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்துகிறபடியால் இவர்கள் கிறிஸ்தவத்துக்குள்ளாக வராமல் இருந்திருந்தால் ஒரு தண்டனை அடைந்திருப்பார்கள் அல்லவா? அதை காட்டிலும் இனிமேல் அடையப் போகிற தண்டனை கொடிதாக இருக்கும். காரணம், அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்திருக்கிறார்கள், ஆனால் அதை கை கொள்வதில்லை. அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தார்கள், ஆனால் அது அவர்களுக்கு நலமாக இருக்கும். இவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்தவர்கள், ஆனால் அதை விட்டு விலகி போகிறார்கள். இந்த நீதியின் மார்க்கம் வேண்டாம் என்று சொல்லி விலகி தங்களுடைய சுய வழிகளை பின்பற்றி செல்லுகிறார்கள். இவ்வளவு விலாவரியாக கள்ளப்போதர்களை குறித்து எழுதின பேதுரு கடைசியாக சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நாய் தான் கக்குனதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளவும் திரும்பினது என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படியே அவர்களுக்கு சம்பவித்தது. அதாவது இந்த கள்ளப்போதகர்கள் நாய்கள், பன்றிகள், இவர்கள் கொஞ்ச காலம் கழுவப்பட்டவர்களாய் உள்ளே இருந்திருக்கிறார்களே தவிர இவர்கள் மறுபடியும் பிறந்து ஆட்டுக்குட்டியாக மாறவில்லை. பன்றி எவ்வளவுதான் கழுவினாலும் அது மறுபடியும் மறுபடியும் சாக்கடைக்குத்தான் செல்லும். நாய் நாயாக இருக்கிற வரைக்கும் அது எவ்வளவுதான் கக்கினாலும் மறுபடியும் போய் அதை சாப்பிடும்.
ஆனால் நாய்க்கு ஒரு மிராக்கிள் நடந்து அந்த நாய் என்கின்ற இந்த ஒரு ஆட்டுக்குட்டி என்கின்ற ஒரு நிலைக்கு வந்தால் அந்த ஆடு மறுபடியும் எங்க போகாது?
நிலையிலிருந்து
கக்குனதை சாப்பிடாது. பன்றிக்கு ஒரு மிராக்கிள் நடந்து இந்த பன்றி என்கின்ற நிலையிலிருந்து ஒரு ஆட்டுக்குட்டி என்கின்ற நிலைக்கு புதிதாக பிறந்தால், ஒரு மறுபிறவி எடுத்தால் இந்த ஆட்டுக்குட்டி மறுபடியும் எங்கே பன் பன்றியை போல சேற்றிலே பொருளை செல்லாது. ஆனால் இங்கே வெறும் கழுவுதல் மட்டுமே நடந்தது, மறுபடி பிறக்கிற அனுபவம் இல்லை. இங்கே கள்ளப்போதகர்கள் ஏன் ஆரம்பத்தில் கொஞ்ச காலம் நன்றாக இருக்கிறார்கள், மறுபடியும் பழைய பழையதை காட்டிலும் கேடான வழிக்கு செல்லுகிறார்கள் என்றால் இவர்கள் மறுபடி பிறக்கவில்லை, மாறாக அதே ஜென்ம சுபாவத்தோடு ஆரம்பத்திலே கொஞ்ச காலம் கழுவப்பட்டதாக இருக்கிறார்கள். ஆனால் மறுபடி மனம் திரும்பாததால், மறுபடி பிறக்காததினால் அதை அவர்களால் தொடர முடியாது. அதே ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையில வாழ நிலைத்திருக்க முடியாது. மறுபடியும் போய் குழியில விழுந்து விடுகிறார். யோவான் சொல்லுகிறார், தேவனால் பிறந்தவன் பாவத்திலே நிலை நிற்க மாட்டான். பன்றி ஆட்டுக்குட்டியாக பிறந்து விட்டால் மறுபடியும் இந்த ஆட்டுக்குட்டி என்ன செய்யாது? பன்றியை போல சாக்கடைக்குள்ளாக போகாது. அதே வேளையிலே இந்த பன்றி கழுவப்பட்டு நடுவீட்டிலே வைத்தாலும் மறுபடியும் எங்கே தான் போகும்? சேற்றிலே போய் தான் விழும். அப்போ கள்ளப்போதகர்களை குறித்து பேதுரு சொல்லுகிறது என்னது? அவர்கள் பன்றிகள் தான், அவர்கள் நாய்கள் தான், ஆகவே தான் அவர்கள் மறுபடியும் அதே இடத்துக்கு செல்லுகிறார்கள் என்று சொல்லி. இப்போ இந்த மோகன் சி லாசரஸ் ஆகட்டும், பால் தினகரன் போன்ற இந்த எல்லா கள்ளப்போதகர்களாகட்டும், அவர்கள் யாருமே ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லுவதுதான் காரணம் என்ன? பன்றியாக இருந்து மறுபடி ஆட்டுக்குட்டியாக பிறந்தவர்கள் அல்ல, மாறாக பன்றியாக இருந்து கொஞ்ச காலம் மட்டும் கழுவப்பட்டவர்களாக இருந்தார்கள். பன்றி எவ்வளவுதான் கழுவினாலும் மறுபடியும் அதனுடைய சுபாவம் சேற்றிலே போவதுதான். அப்படி மறுபடியும் போகிறார்கள், அவ்வளவுதான். அவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல. உங்களுக்கு ஒருவேளை தோன்றலாம், இல்லைங்க அவங்க ஆரம்பத்துல எல்லாம் நல்லா தான் இருந்தாங்க, கடவுளுக்காக ஃபயராக நின்றார்கள், ஆஹ் அதன் பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக பண ஆசையில விழுந்து கெட்டு போய்விட்டார்கள் அப்படி என்று நினைக்கலாம். ஆரம்பத்தில் ரட்சிக்கப்பட்டார்கள், அதன் பிறகு ரட்சிப்பை இழந்தார்கள் அப்படி என்று நினைக்கலாம். ஆனால் அப்படி அல்ல, அவர்கள் ஆரம்பத்திலிருந்து ரட்சிக்கப்படவில்லை என்கிறதான் உண்மை. இது நான் சொல்லவில்லை, இது யோவான் சொல்லுகிறார். யோவான் அப்போஸ்தலன் தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார், ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், பிள்ளைகளே இது கடைசி காலமாக இருக்கிறது. யோவான் வாழ்ந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த கடைசி காலம் தான். அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்தி கிறிஸ்துக்கள் இருக்கிறார்கள், அதனாலே இது கடைசி காலம் என்று அறிந்திருக்கிறோம். அப்போ அநேக அந்தி கிறிஸ்துக்கள் யோவான் வாழ்ந்த காலத்திலே இருந்திருக்கிறார்கள். அப்போ இன்னைக்கு அதை காட்டிலும் அதிகமான அந்தி கிறிஸ்துக்கள் இருக்கிறார்கள். அந்தி கிறிஸ்துக்கள் என்கிறது யார் தான்? கள்ளப்போதகர்கள் தான், கிறிஸ்துவுக்கு எதிரானவர்கள், கள்ளப்போதகர்கள், கள்ளர்கள்.
அப்போ இந்த அந்தி கிறிஸ்துக்கள், கள்ளப்போதகர்கள் அநேகர் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை குறித்து யோவான் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இவர்கள் ஆரம்பத்தில் நம்மோடு கூட தான் இருந்திருக்கிறார்கள். அப்போ நாம் என்ன நினைப்போம்? ஆஹ் அவர்கள் ஆரம்பத்தில் அப்புறம் ரட்சிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு நினைப்போம். ஆனா யோவான் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? இல்ல, அவங்க ரட்சிக்கப்பட்டவங்க கிடையாது, நம்ம பக்கம் நம்ம கூட தான் இருந்திருக்காங்க, ஆனா அவங்க ரட்சிக்கப்பட்டதும் கிடையாது அப்படின்னு சொல்றார். அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள். அப்ப இப்ப ட்ராக் மாறி போயிட்டாங்க. இப்ப பொருளாசை, மக்களை மக்களை எப்படி ஏமாற்றி சுரண்டலாம், பணத்து பணம் சம்பாதிப்பதற்காக என்னென்ன திட்டங்கள் போடலாம், இளம் பங்காளர் திட்டம், தொழில் பங்காளர் திட்டம், இப்படியெல்லாம் திட்டங்கள் போடலாம். எங்கள் கடவுளுக்கு அஞ்சு கொடு பத்து கிடைக்கும், ஆயிரம் கொடு பல லட்சம் கிடைக்கும் என்றெல்லாம் திட்டங்கள் போடுகிறார்கள் அல்லவா? அப்போ இப்படி உண்மையான போதனையை விட்டு பிரிந்து போய்விட்டார்கள். அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போய்விட்டார்கள். ஆகிலும் அவர்கள் நம்முடையவர்களாய் இருக்கவே இல்லை. அப்ப ஆரம்பத்திலிருந்தே நம்ம கூட தான் இருந்தாங்க, ஆனா அவர்கள் நம்முடையவர்களாக இருக்கவில்லை. அப்போ ஆரம்பத்துல நம்ம கூட இருந்த கிறிஸ்தவர்கள் என்கிற பிராண்டில் இருந்திருக்கிறார்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் என்கிற பிராண்டில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஆரம்பத்திலேயே என்னது, நம்முடையவர்கள் அல்ல, நம்மை போல ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல என்று யோவான் எழுதுகிறார். நம்முடையவர்களா இருந்திருந்தா, நம்மை போல ரட்சிக்கப்பட்டவங்களா இருந்திருந்தா அவர்கள் நம்முடனே நிலைத்திருப்பார்களே. காரணம், ரட்சிக்கப்பட்டவன் என்னது, கள்ளப்போதகனாக மாற முடியாது. ரட்சிக்கப்பட்டவன் கிறிஸ்துவை மறுதலித்து போக முடியாது. அவர்கள் நம்முடையவர்களாக இருக்கவில்லை. ஒருவேளை அவர்கள் நம்முடையவர்களாக இருந்திருந்தால் நம்முடனே கூட நிலைத்திருப்பார்கள். இப்போ போயிருக்க மாட்டார், இப்போ கள்ளப்போதனை செய்து கொண்டிருந்திருக்க மாட்டார்கள். எல்லாரும் நம்முடையவர்கள் அல்ல, எல்லாரும் ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல என்று வெளியாகும்படிக்கே, என்று வெளியரங்கமாகும்படிக்கே பிரிந்து போனார்கள் என்று யோவான் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? ஒருவர் ரட்சிக்கப்பட்டால் அவன் கெட்டு போகவே மாட்டான், அவன் கள்ளப்போதகனாக போக மாட்டான். அப்போ அதனுடைய பொருள், ரட்சிக்கப்படாதவன் தான் கெட்டு போவான், அவன் கள்ளப்போதகன் செய்வான், அவன் அந்தி கிறிஸ்துவாக மாறுவான் என்பது திட்டம் தெளிவாக சொல்லுகிறது. யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். என்னுடைய ஆடுகள் கண்டிப்பாக, அதாவது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி ரட்சிக்கப்பட்ட மனிதர்கள் தான் இயேசு கிறிஸ்துவின் ஆடுகள், பன்றிகள் அல்ல, ஆடுகள். என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். ரட்சிக்கப்பட்டவன் கண்டிப்பாக இயேசு கிறிஸ்துவின் சத்தத்துக்கு செவி கொடுப்பான். நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. ஒரு ரட்சிக்கப்பட்ட மனிதனை இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். அவை அந்த ரட்சிக்கப்பட்ட ஆடுகள் இயேசு கிறிஸ்துவின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி செல்லுகிறது. அவர்களுக்கு இயேசு கிறிஸ்து நித்திய ஜீவனை கொடுக்கிறார். நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவது இல்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை. அப்போ ரட்சிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஆடுகள் ஒரு காலும் கெட்டு போகாது. ஒரு காலும் இயேசு கிறிஸ்துவை விட்டு யார் எந்த சக்தியும், சாத்தானோ வேறு எதுவோ அல்லது உலக எந்த பிரச்சனையோ பிரிக்காது. இது இயேசு கிறிஸ்து சொன்னது. அப்போ இன்றைக்கு கள்ளப்போதகம் செய்து வயிறு வளர்க்கிறவர்கள் தனி டிராக்கில் போய்கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் கண்டிப்பாக அவர்கள் கெட்டு போய்விட்டார்கள். அவர்களுக்கு ஆக்கினை, அவர்களுக்கு அழிவு இருக்கிறது என்று பேதுரு சொல்லியிருக்கிறார். அப்படியானால் அவர்கள் ஒரு காலம் ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லி தெளிவாகிறது. ரட்சிக்கப்பட்டிருந்தால் கெட்டு போயிருக்க மாட்டார்கள். ரட்சிக்கப்படாததினால்தான் கெட்டு போனார்கள். காரணம், இயேசு கிறிஸ்து சொல்லுக, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், அவைகள் என்னை பின்பற்றும், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் கெட்டு போவது இல்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறிக்க முடியாது. அப்போ இன்னைக்கு சாத்தான் தந்திரமாக இன்றைக்கு இவர்களெல்லாம் கள்ளப்போதர்களாக்கி வைத்து அநேகரை வஞ்சிக்கிறான் என்று சொன்னால் கண்டிப்பாக இவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள். இன்னும் இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வசனத்தையே ஆதாரமாக காண்பிக்க முடியும். மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் இந்த கள்ளப்போதகர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து சொல்லுகிறார். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்திலே வருவார்கள், உள்ளத்தில் அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். கள்ள தீர்க்கதரிசிகள் கள்ளப்போதகர்கள் கடைசி நாளிலே இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்து என்ன சொல்வார்கள் தெரியுமா? கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். இன்னைக்கு மோகன் சி லாசரஸ் சொல்லுகிறார் அல்லவா, வருஷம் தொடங்கின ஒன்னாம் தேதி இந்த வருஷத்துல இது நடக்கும், ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், இந்திய தேசத்தில் ஆட்சி மாற்றம் நடக்கும், கொரோனாவுக்கு தடுப்பூசி கண்டுபிடிப்பதற்கு முன்பதாகவே இந்த நோய் போய்விடும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி எல்லாம் மோகன் சி எவ்வளவு உருட்டு உருட்டி இருக்கிறார் தீர்க்க தரிசனம் என்கின்ற பேரில்.
ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருதான் முக்கியம். இந்த கொள்ள நோய்க்கான தடுப்பூசி வர்றதுக்கு முன்னால கொள்ள நோய் மறைந்து விடும்.
அப்போ இதே காரியத்தை கடவுளுக்கு முன்பாகவும் போய் சொல்லுவார். ஆண்டவரே, உம்முடைய நாமத்திலும் நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன், எங்கே வாருங்கள், உங்களுக்கு விடுதலை, இயேசு விடுவிக்கிறார், நோயிலிருந்து விடுதலை, பிசாசுகளிலிருந்து விடுதலை, விடுதலை என்று சொல்லி மக்களை ஏமாற்றி கூப்பிடுகிறார்கள் அல்லவா? பொய் சாட்சிகளை சொல்ல வைக்கிறார்கள் அல்லவா? யார் சுகுணா, கர்த்தர் உன் கட்டிகளை இப்பொழுது தொட்டு சுகமாக்குகிறார் என்று சொல்லி எல்லாம் பொய்களை எல்லாம் விடுகிறார்கள் அல்லவா?
எச் I V கிருமி அவர் அழித்து சுகம் கொடுப்பார்.
மோகன் சி கடைசி நாளிலே சொல்லுவார், நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை எல்லாம் துரத்திருக்கிற ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே அற்புதங்களை எல்லாம் செய்திருக்கிற ஆண்டவரே என்று சொல்லுவார். இயேசு கிறிஸ்து என்ன சொல்வார் தெரியுமா? ஆமாப்பா, அதெல்லாம் நான் நான் தான் உன் கூட இருந்து நான் செய்தவைகள் எல்லாம் நடப்பித்தேன். நீ தீர்க்க தரிசனம் சொன்னதுக்கு காரணம் நான் தான். நீ பிசாசுகளை துரத்துவதற்கு காரணம் நான் தான். நீ நோய்களில் இருந்தெல்லாம் மக்களுக்கு விடுதலை கொடுத்து அதற்கு காரணம் நான் தான் என்று சொல்லி பாராட்டுவாரா? இல்லை. இயேசு கிறிஸ்து என்ன சொல்வார் தெரியுமா? அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போகுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். இயேசு சொல்லுகிறார், நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை. நீங்கள் பூமியில அற்புதம் செய்தோம் என்று சொன்ன சொன்ன காலத்தில் ஆகட்டும், நீங்கள் பூமியில நீங்கள் பூமியில தீர்க்க தரிசனம் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா ஒரு காலம், நீங்கள் அற்புதம் செய்கிறோம் என்று சொல்லி கூட்டங்களை எல்லாம் நடத்தினீர்கள் அல்லவா, எழுப்புதல் ஜெபம் உபவாசம் எல்லாம் நடத்தினீர்கள் அல்லவா என்னுடைய பேரில். அப்பொழுதாகட்டும் எப்பொழுதாகட்டும் ஒரு கால் கூட உங்களை எனக்கு தெரியாது, உங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, ஒரு காலத்தில் கூட உங்களை நான் அறியவில்லை என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் என்று சொன்னால், இந்த கள்ளப்போதகர்கள் ஆரம்பத்தில் இருந்த ஒரு காலம் இயேசு கிறிஸ்துவுக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை, ஒரு காலம் இயேசு கிறிஸ்து இவர்களை அறியவில்லை என்று சொல்லி சொன்ன இந்த இயேசு கிறிஸ்துவின் வாசகத்தை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். ஆகவே இந்த கள்ளப்போதகர்கள் ஒரு காலும் ஒரு காலும் ரட்சிக்கப்படவில்லை. அது மோகன் சி லாசரஸ் ஆகட்டும், பால் தினகரன் ஆகட்டும், போன்ற இன்னும் மக்களை ஏமாற்றுகிற எத்தனை பேர் ஆகட்டும், இவர்கள் ரட்சிக்கப்படவில்லை என்கிறதை இதுதான் வேதம் சொல்லுகிறது. இந்த வேதத்தை அடிப்படையாக கொண்டு யார் கள்ளன் யார் கள்ளத்தீர்க்கதரிசி என்கிறதை கண்டுபிடிக்கலாம். கள்ளத்தீர்க்கதரிசி என்கிறவன் ரட்சிக்கப்பட்டவன் அல்ல, ரட்சிக்கப்படாதவன். இதற்காக இவர் இந்த கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியமே இல்லை.
அது மோகன் சி லாசரஸுக்கும் கடவுளுக்கும் உள்ள பர்சனல் காரியம். அதில் போய் நீங்க ஏன்ப்பா தலையிடுறீங்க? இவங்களே வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துக்கிடுவார்கள். ஆனால்
நமக்கு ஆண்டவர் வேதத்தை தந்திருக்கிறார். இதோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம். இதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இவர் ரட்சிக்கப்படாதவர் என்று தெரிகிறது. உதாரணத்திற்கு கடவுளை அறியாத ஒரு விக்கிரகங்களை வணங்கி கொண்டிருக்கிற ஒரு நபர் வருகிறார். அவரோட அவரை இந்த நபர் ரட்சிக்கப்பட்டவர் என்று ஏற்றுக்கொள்வாரா? இல்லை. அவர் இல்லை, இந்த நபர் ரட்சிக்கப்பட்டவர் என்றார் இருந்தால் அவர்களுக்கு சுவிசேஷமும் சொல்ல முடியாது. நாம் எந்த அடிப்படையில் மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுகிறோம்? இவர் ரட்சிக்கப்படாத நபர், ஆகவே அவர் தான் அவர் விக்கிரகங்களை எல்லாம் வணங்கி கொண்டிருக்கிறார், மனம் போன போக்கில் போய்கொண்டிருக்கிறார் என்று அறிந்து, தம்பி வா, ரட்சிக்கப்படு, இயேசு கிறிஸ்துவின் பாவத்துக்காக மரித்தார், நீ இப்படியெல்லாம் விக்கிரகங்களுக்கு முன்பாக நேரத்தை வீணடிக்காதே என்று சொல்லி சொல்லுகிறோம் அல்லவா? ஏன்? நமக்கு தெரியும் அவர் ரட்சிக்கப்படாத நபர் என்று சொல்லி. அதனுடைய பொருள், எப்படி அந்த நபரை தீர்ப்பிடலாம் இவர் ரட்சிக்கப்படாதவர் என்று சொல்லி இவர் இவரையே கேட்டுக்கொள்வாரா? இல்லை. அதே போலத்தான் மோகன் சி லாசரஸ் உட்பட எல்லா கள்ளப்போதகரும் ரட்சிக்கப்படாதவர் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். அந்த உண்மையை உண்மையாக சொல்வதற்கு எப்படி தீர்ப்பிடலாம், இப்படி எல்லாம் ஆவேசப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே தயவு செய்து உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். கள்ளத்தீர்க்கதரிசிகள் ஒரு காலும் ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்களுடைய கனிகள் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். மத்தேயு ஏழு பதினைந்துல கள்ளத்தீர்க்கதரிசிகளை குறித்து சொல்லிக் கொண்டிருப்பது சொல்லுகிறார். கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்துக் கொண்டு உங்களிடத்திலே வருவார்கள், உள்ளத்திலே அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள், அவர்களுடைய கனிகளாலே அவர்கள் அறிவீர்கள். முட்செடிகள் திராட்சை பழங்களையும் முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையும் பறிக்கிறார்களா? அப்படியே நல்ல மரம் எல்லாம் நல்ல கனிகளைத்தான் கொடுக்கும், கெட்ட மரம் நல்ல கனி கொடுக்காது. அப்போ இவர்கள் கெட்ட மரமாகவே அவர்களிடத்துல நல்ல கனி கொடுக்க முடியாது. அவர்கள் ரட்சிக்கப்படாதவர்களாகவே தான் அவர்கள் கள்ளப்போதகர்களாக இருக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்டால் அவனிடத்துல கெட்ட கனி இருக்காது, அவன் நல்ல கனிகளை கொடுக்கிறவனாக இருப்பான். புரிந்து கொள்ளுங்கள்.
ஆகவே இந்த கள்ளப்போதகர்களை இந்த கள்ளப்போதகர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள், இவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல என்று சொல்லி உண்மையை சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், மாறாக எதிர்த்து நிற்காதீர்கள்.